எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாத பௌர்ணமியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது pournamai எப்போ ஆரம்பிக்குது, எப்போ கிரிவலம் போகலாம் அப்படிங்கிற நேரம், நாள் இதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pournamai எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை சாயங்காலம் மூணு முப்பதுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. இரவு நேரத்தில் கிரிவலம் போகிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். pournamai எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை சாயங்காலம் ஆறு மணிக்கு கிட்ட முடிஞ்சிருதுங்க. tiruvannamalaiக்கு கிரிவலம் வர பிளான் பண்ணுறவங்க டைமிங் பார்த்து பிளான் பண்ணிக்கோங்க. கிரிவலம் வரவங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், நீங்கள் சாப்பிட்றதுக்காக வாங்குகிற ஸ்நாக்ஸ் இல்லைன்னா கூல்ட்ரிங்க்ஸ், வாட்டர் பாட்டில், இந்த பிளாஸ்டிக்ஸ் குப்பைகளை வந்து குப்பை தொட்டியில் மட்டும் போடுங்க, ரோட்டில் போட வேணாம். நிறைய பேர் நிறைய குப்பைகளை ரோட்லேயே போட்டு போகிறாங்க. அது அடுத்தவங்க நடக்கிறதுக்கு இடையூறாக இருக்குது. நம்மளை சுற்றி நாம தாங்க சுத்தமாக வச்சுக்கணும். இது போல் இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.